அற்புதம் உடையில் அற்புதமே. தம் தம் ரம் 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 சரித்திரம். இயேசுவின் செயல்கள் யாவும் சரித்திரம். தண்ணீர் மாற செய்தார், நோய்கள் தீர செய்தார், காற்றை அமர செய்தார் அற்புதம். தண்ணீர் மாற செய்தார், நோய்கள் தீர செய்தார், காற்றை அமர செய்தார் அற்புதம். அவர் கண்களில் அற்புதம், கைகளில் அற்புதம், வார்த்தையில் அற்புதமே. அவர் கண்களில் அற்புதம், கைகளில் அற்புதம், வார்த்தையில் அற்புதமே. தம் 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 அற்புதம். இயேசு செய்த யாவும் அற்புதம். ரம் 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 சரித்திரம். இயேசுவின் செயல்கள் யாவும் சரித்திரம். பசிக்கு உணவை தந்தார், பேய்க்கு அழிவை தந்தார், மரித்தவர் உயிரை தந்தார் அற்புதம். பசிக்கு உணவை தந்தார், பேய்க்கு அழிவை தந்தார், மரித்தவர் உயிரை தந்தார் அற்புதம். அவர் பிறப்பு அற்புதம், இறப்பு அற்புதம், உயிர்ப்பு அற்புதமே. அவர் பிறப்பு அற்புதம், இறப்பு அற்புதம், உயிர்ப்பு அற்புதமே. தம் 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 அற்புதம். இயேசு செய்த யாவும் அற்புதம். ரம் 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 சரித்திரம். இயேசுவின் செயல்கள் யாவும் சரித்திரம். தம் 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 அற்புதம். இயேசு செய்த யாவும்.
அற்புதம். ரம் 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 சரித்திரம். இயேசுவின் செயல்கள் யாவும் சரித்திரம்.
Drama. What is Christmas?
அப்பா எப்படியோ கிறிஸ்மஸ் வரப்போகுது. நம்ம ஆட்டம்தான் பாட்டம்தான் கொண்டாட்டம் தான், ரொம்ப ஜாலியாக இருக்கும். சரி, இந்த சந்தோஷத்துக்காக நம்ம எல்லாருக்கும் ஸ்வீட்ஸ் இல்லை, எல்லாருக்கும் சாக்லேட் கொடுக்கலான்னு இருக்கேன். தம்பி வாடா, நம்ம கடைக்கு போய் சாக்லேட் வாங்கிறோம்.
சரி.
என்ன தம்பி பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாண்ணாச்சி, எனக்கு இப்போ மாசா கிளாஸா டேஸ்ட்டாக சூப்பராக எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, ஆனால் 50 பைசாக்கு சாக்லேட் கொடுங்க.
என்ன தம்பி மாசா ஸ்வீட்டாக கிளாஸான்னு சொல்லிட்டு 50 பைசா சாக்லேட் கேட்குறேன், என்ன 5 ரூபாய்க்கு?
வாங்க. என்னடா இது, கிறிஸ்மஸ் நேரத்தில் யாருக்காவது சாக்லேட் கொடுக்கலான்னு பார்த்தா யாரையும் காணும்.
அட்ரஸ் சொல்லுங்கண்ணே.
அட்ரஸா?
You are from which place?
ஓபே.
இந்தாங்க சாக்லேட்டை முதல்ல எடுத்துக்கோங்க. எந்த ஊர்?
புளிப்பட்டம்.
புலிப்பட்டமா? என்றது புது பேரை சொல்கிறான். உனக்கு இந்த ஊர் தெரியுமாடா?
ம், தெரில.
தெரியலையா? சரி வா போ.
அட்ரஸ் சொல்லுங்கண்ணே.
அட்ரஸ்லாம் எங்களுக்கே ஒன்றும் தெரியாது, போடா டே போ. என்றா இது, ஒருத்தன் தான் மாட்டிருக்கான், வேறு எவனும் பார்க்க முடியலையே. இல்லை அங்கே ஒருத்தன் வாராரு பாருல. அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே, இங்கே வாங்க வாங்க.
என்னாச்சுப்பா?
இந்தாங்க முதல்ல சாக்லேட் எடுத்துக்கோங்க.
என்ன ஏதாவது வயிறு பசிக்குன்னா ஏதாவது திங்க தாங்கண்ணே.
உனக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, நாங்கள் இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம்ல, அங்கே போ, உனக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அம்மா இப்போ எதுக்கு சாக்லேட் கொடுத்தீங்க?
இன்னைக்கு கிறிஸ்மஸில் அதனால தான்.
கிறிஸ்மஸா?
கிறிஸ்மஸ்னால் என்னன்னு தெரியாதா? ஏசப்பா நமக்காக பிறந்திருக்காங்க, அதான் கிறிஸ்மஸ்.
அப்போ நானு
நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்ல,
ஆ, எனக்கு ஏதாச்சும் தாங்களேன்.
நாங்கள் இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம்ல, அங்கே நில்லு, நாங்கள் அப்புறமா தாரோம்.
அப்போ தான் நானும் தான் பிறந்திருக்கேன், ஆண்டவர் தான் பிறந்திருக்கார். எனக்கும் அவருக்கு என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசமா? ஏசப்பா நமக்காக பிறந்திருக்காங்க, சிலுவையில் தொங்கியிருக்காங்க, ரத்தத்தை சிந்திருக்காங்க. அப்புறம் இதாண்ட கிறிஸ்மஸ்ஸு.
அம்மா நம்ம பேசிட்டு இருக்கும்போது ரெண்டு பேர் வந்தாங்கல்ல.
ஆமாம்.